AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள திதியில் பிரதமை திதியை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு அடுத்து வரும் திதி பிரதமை திதியாகும். பிரதமை என்பது வடமொழி சொல்லாகும். இதற்கு முதலாவது என்று பொருள். அமாவாசைக்கு அடுத்து வரும் பிரதமையை சுக்கில பட்ச பிரதமை என்றும், பௌர்ணமிக்கு அடுத்து வரும் பிரதமையை கிருஷ்ணபட்ச பிரதமை என்றும் அழைக்கப்படுகிறது. பிரதமை திதி பாட்டிமை பாட்டிமுகம் பாட்டியம் பாட்டுவம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் முதல் திதியான பிரதமை திதியில் கதிர்வீச்சு குன்றுவதால் அப்படி சொல்லப்படுகிறது. பிரதமை திதியில் என்ன என்ன காரியங்கள் செய்யலாம் என்று பார்ப்போம். முதல் சந்திர நாள் ஆகிய இந்த திதியின் அதிதேவதை அக்னி என்பதால் அக்னி சம்பந்தமான காரியங்களில் ஈடுபடலாம். அதாவது பூஜைகள், அக்னி வேள்விகள், ஹோமங்கள் செய்யலாம், மதச் சடங்குகளை மேற்கொள்ளலாம். மேலும் இந்த திதி நாளில் உலோகம், மரம் ஆகியவற்றில் சிற்ப வேலைகள், பாய் முடைதல், படுக்கை அறையில் சித்திர வேலை ஆகியவற்றைச் செய்யலாம். வாஸ்து காரியங்கள் செய்வதற்கு உகந்தது. பூமி பூஜை போடலாம். கல்வி சம்பந்தமான பணிகளை தொடங்கலாம். வளர்பிறை பிரதமை எதிர்பார்த்த பலனை கல்வியில் தரும். தேய்பிறை பிரதமை குறைவான பலனை தரும். திருமணம் போன்ற சுப காரியங்களை செய்யக்கூடாது. மேலும் வெளியூர் பயணங்கள் மற்றும் புதிய செயல்கள் செய்வதை முடிந்தவரை தவிர்க்க வேண்டும். இந்த திதியில் பிறந்தவர்கள் சிவபெருமானை வழிபட வேண்டும். பிரதமை திதிக்கான திதி சூன்ய ராசிகள் துலாம் மற்றும் மகரம் ஆகும். இந்த இரண்டு ராசியில் பிறந்தவர்கள் முக்கிய பணிகளை பிரதமை திதி வரும் தினத்தில் தவிர்ப்பது மிக நல்லது. பிரதமை திதிக்கான தெய்வங்கள் வளர்பிறை என்றால் குபேரன், பிரம்மா ஆவார்கள். தேய்பிறை என்றால் துர்கை, அக்னி ஆவார்கள். பிரதமை திதிக்கு உரிய நித்யா தேவிகள் வளர்பிறை என்றால் ஸ்ரீ காமேஸ்வரி நித்யா தேவி, தேய்பிறை என்றால் ஸ்ரீ சித்ரா நித்யாதேவி ஆவார்கள். பிரதமை திதியில் பிறந்தவர்கள் மற்றும் பிரதமை திதியில் முக்கியமான காரியம் செய்யும் போது சொல்ல வேண்டிய நித்யா தேவி மந்திரம். வளர்பிறை பிரதமை திதி என்றால் காமேஸ்வரி நித்யா மந்திரம் சொல்ல வேண்டும். ஓம் காமேஸ்வரியை வித்மஹி நித்யகின்னாயை தீமஹி தன்னோ நித்யா பிரசோதயாத். தேய்பிறை பிரதமை திதி என்றால் ஸ்ரீ சித்ரா நித்யா மந்திரம் சொல்ல வேண்டும். ஓம் விசித்ராயை வித்மஹி மகா நித்யாயை தீமஹி தன்னோ தேவி பிரசோதயாத். இந்த மந்திரம் சொல்லி வழிபடுவதால் உண்டாகும் பலன்கள். வளர்பிறை காமேஸ்வரி நித்யா மந்திரம் சொன்னால் குடும்பத்தில் ஆனந்தம், தனவரவு, மனநிறைவான தாம்பத்திய வாழ்க்கை அமையும். தேய்பிறை ரீசித்ரா நித்யா மந்திரம் சொன்னால் திடீர் அதிர்ஷ்டமும் பெரும் செல்வமும் சேரும். பிரதமை திதியில் பிறந்தவர்களின் பொது குணங்களை பார்ப்போம். பிரதமையில் பிறந்தவர்கள் எதையும் ஆழமாகச் சிந்தித்துப் பார்க்கும் ஆற்றல் உடையவர்கள், நன்றி மறவாதவர்களாகவும், இரக்க சிந்தனை கொண்டவர்களாகவும், கூர்ந்த அறிவுடையவர்களாகவும், பொருள் உடையவர்களாகவும், பொறுமை உடையவர்களாகவும் இருப்பார்கள். சுக வாழ்க்கை வாழ்பவர்களாக இருப்பார்கள். நன்றி மறக்காதவர்கள், இரக்க குணம் கொண்டவர்கள், சந்தோஷப்பிரியர்கள், செல்வந்தர்கள், பொருள் ஈட்டும் திறமை கொண்டவர்கள், பொறுமை உடையவர்கள், கீர்த்தி உடையவர்கள், சுகபோக வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்கள், அமைதியான குணம் கொண்டவர்கள், எப்போதும் நேர்மறை எண்ணங்களுடன் இருக்கக்கூடியவர்கள். எந்த திசையில் சென்றாலும் புகழ் பெறுவார்கள், சாதுவாக இருப்பார்கள். இந்த திதியில் பிறந்தவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு முன் பலமுறை யோசித்து செயல்படுவார்கள். பிரதமை திதியில் பிறந்தவர்கள் தொழிலில் தங்கள் வாழ்க்கை துணையை பாட்டராக போடுவதை தவிர்க்க வேண்டும். மேலும் வீடும் தொழில் செய்யும் இடமும் வேறு வேறாக இருப்பது நலம். பிரதமை திதியில் பிறந்தவர்கள் அம்பிகை கடவுளுக்கு நெய் படைத்து வணங்க வேண்டும். நன்றி, வணக்கம்.